சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் ஆனவரை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் வந்து துரோகியா அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம். இது சம்பந்தமாக நிறைய பேர் டாக்டர் அர்ச்சுனா மீது வன்மத்தை கக்குகின்ற கருத்துக்களை சொல்கிறார்கள். அதே மாதிரி இன்று ஒரு நபர் ஒருவர் வந்து டாக்டர் அர்ச்சுனாவை வந்து துரோகி அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை பகிர்ந்திருக்கிறாரு. நீங்கள் இப்படி நபர்கள் சொல்கின்ற கருத்தை எப்படி பார்க்கிறீங்கள்? டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவை வந்து தரக்குறைவாக கருத்துக்கள் சொல்பவர்களை பற்றி நீங்கள் உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத வந்து கொமெண்ட்ல வந்து தாராளமாக சொல்லலாம். நான் உங்கள் தோழன் ரதன். என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி உள்ள வாங்க. டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பௌத்த பீடத்தை சந்தித்ததுக்கு அப்புறமாக நிறைய அரசியல்வாதிகளினுடைய மனசுல புதிதாக எழுந்திருக்கின்ற பயம், எங்களை மீறி ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் வந்து வந்துடுவாரா அப்படின்றது இப்ப பெரிய ஒரு பிரச்சனையாக எல்லா விதமான அரசியல்வாதிகளுக்கும் இருக்கிறது. அவர்களுக்கு கீழே பணியாற்றுகின்ற அல்லது அவர்களை நேசிக்கின்ற தொண்டர்களுக்கு அது இன்னும் கூடுதலான பிரச்சனையாக இருக்கிறது. டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களினுடைய வளர்ச்சி, ஒரு வருடத்துக்குள் இவ்வளவு வளர்ச்சி அப்படின்றது இங்க பெரிய ஒரு பேசு பொருளாக பார்க்கப்படுறது. குறிப்பாக ராமநாதன் அர்ச்சுனா டாக்டர் அவர்கள் பதவியேற்று கிட்டத்தட்ட ஒரு வருடங்களை தாண்டி ஒன்றரை வருடங்கள் வச்சாலும் கிட்டத்தட்ட பதினெட்டு மாசங்கள்ல இந்த மல்வத்து பீடாதிபதிகளை அல்லது வந்து இந்த பௌத்த சம பௌத்த சமயத்துக்கு பொறுப்பாக இருக்கின்ற பீடாதிபதி தேரர்களை வந்து சந்திப்பதற்கு எந்த ஒரு தமிழ் அரசியல்வாதிகளுக்கும் இதுவரை வாய்ப்புகள் கிடைக்கவே இல்லை. அதுக்கு முன்பதாக ஏற்கனவே இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்போடு ஒரு தடவை இவர்கள் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படுத்திய பொழுதும் அந்த சந்திப்பின் பொழுது இவர்களை ஊடகங்களின் ஊடாக வெளியில கொண்டு வரவில்லை. அதுக்கு பின்னாடி பல்வேறுபட்ட கருத்துக்களை இப்ப இருக்கின்ற அரசாங்கமாக இருக்கின்ற ஒரு அரசாங்கமே சொல்லியிருந்தது. ஆஹ் தமிழ போராட்டக்காரர்களை வந்து பௌத்த சாசன அமைச்சர் அல்லது பௌத்த சாசன புத்தக புத்த பௌத்த அமைச்சுகள் தேரர்கள் வந்து ஏற்றுக்கொள்கிறார்கள் அப்படி என்ற ஒரு பிரச்சாரத்தையும் வந்து ஒரு காலத்துல செஞ்சிருந்தார்கள். ஆனால் அதுக்கப்புறமாக டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இந்த ஓரின சேர்க்கை சம்பந்தமாக பாராளுமன்றத்துல கதைத்த காலத்திலிருந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்களை சந்திப்பதற்காக பௌத்த சாசன தேரர்கள், அதாவது புத்த தேரர்கள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அவர்கள் தொடர்ச்சியாக அழைப்புகளை விடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு அடிப்படை இத இதற்கிடையில வந்து இந்த திச விகாரையினுடைய பிரச்சனையும் வருகின்ற பொழுது எல்லாவற்றையும் சேர்த்து ஒரே சாவாக இவர்களை யார் என்று சொன்னால் இந்த மல்வத்து பீடாத பீடாபதி தேரர்களை சந்தித்து விடுவதற்காக டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சென்றதுக்கு அப்புறமாக அங்கே சென்ற விஷயங்கள், அங்கே கதைச்ச விஷயங்கள், அதுக்கு மட்டுமில்லாமல் ஆஹ் எந்த ஒரு அரசியல்வாதிகளுக்கும் எந்த ஒரு கட்சிகளுக்கும் இல்லாத வகையில சுயேட்சை குழு ஊடாக வந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு உறுப்பினருக்கு இவ்வளவு ஒரு ஆதரவு கிடைத்து விட்டது அப்படின்றது இங்க பெரிய ஒரு ஆஹ் பிரச்சனையாக இருக்கிறது அரசியல் வட்டத்துல. என்னன்னு சொன்னால் ஆஹ் ஆளுங்கட்சியினுடைய அமைச்சரை கூட, வடபகுதி அமைச்சரை கூட கூப்பிட்டு வடபகுதியில் என்ன பிரச்சனை, வடபகுதியில் என்ன நடக்கிறது, ஏன் இப்படி இந்த திசை திசை விகாரை சம்பந்தமான பிரச்சனை நடக்கிறது அப்படின்னு சொல்லி தேரர் கேட்கல. அதே மாதிரி பாராளுமன்ற உறுப்பினர்கள், ஆளுங்கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் மூ மூவர் இருக்கிறார்கள், அவர்களை கூப்பிட்டு கதைக்கல. அதே மாதிரி தமிழ் அரசு கட்சிகளினுடைய பெரிய கட்சி என்று சொல்கின்ற தமிழரசு கட்சியை கூப்பிட்டு கதைக்கல. அல்லது வந்து அதிலிருந்து பிரிந்து சென்ற இதர கட்சிகளை கூப்பிட்டு கதைக்கல. எது மட்டும் இல்லாமல் இந்த அரசாங்கம் ஆட்சி அமைச்சதுக்கு பிறகு முதல் முதலாக எங்களுடைய தமிழ் மக்களுக்காக அல்லது வந்து தமிழர்களுக்காக குரல் கொடுக்கின்ற ஒருவன் ஏதோ ஒரு வகையில பாராளுமன்றத்திலேயும் கத்துறான், பொது வழியிலேயும் கத்துறான், சிங்கள மக்களிடமும் போய் கத்துறான், ஏதோ ஒரு விஷயம் இருக்கிறது என்றதன் அடிப்படையில தான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை கூப்பிட்டு இந்த மல்வத்து பீடாதிபதிகள் கதைச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய விருந்து மதிய உணவையும் வந்து கொடுத்தது மட்டும் இல்லாமல் அவர்கள் சரியான முறையில வந்து இந்த விஷயத்தை வந்து கடந்திருப்பது. இதனால அடுத்த கட்டம் நோக்கி எப்படி இது நகர போறது அப்படின்றது இப்ப பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கிறது. ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இதனை அடுத்த கட்டம் எப்படி கொண்டு போக போகிறார், அல்லது அடுத்த கட்டமாக ஆஹ் இந்த திசவிகாரை சம்பந்தமாகவோ அல்லது வந்து இந்த எங்களுடைய தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை இங்கே இந்த மல்வத்து பீடாதிபதிகளிடம் சொன்னால் அவர்கள் வந்து அடுத்த கட்டமாக அரசாங்கத்துக்கு வந்து ஒரு பிரச்சனையை கொடுப்பார்கள் அப்படின்ற ஒரு பிரச்சனை. அதனால வந்து இந்த பிரச்சனை முடிந்து விட்டால் அடுத்த அரசியல்வாதிகள் எல்லாருமே வீட்டுக்கு செல்ல வேண்டும். டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தான் நீண்ட காலம் தமிழ் மக்களுடைய ஏக பிரதிநிதியாக இருப்பார் அப்படின்ற நிறைய கற்பனை இங்கே வந்து பார்க்கப்படுகிறது. ஆனால் மல்வத்து பீடாதிபதிகளும் வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரச்சனையை முடிவு கொண்டு வருவதற்கு தான் முயற்சி பண்ணுகிறார்கள். இதுக்கு பின்னாடி நிறைய காரணங்கள் சொல்லப்பட்டாலும் இதர நாடுகளினுடைய தாக்கம் இலங்கைக்கு வந்து அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. எங்களுடைய நாட்டுக்குள்ள வந்து நாங்கள் ரெண்டு இனமா அல்லது மூன்று இனம் எல்லாருமே நாங்கள் ஒற்றுமையாக இருந்தால் தான் வெளிநாடுகளினுடைய வருகை அல்லது இதர நாடுகளுடைய வருகையை வந்து நாங்கள் தடுக்கலாம் அப்படின்றது இது நல்ல ஒரு நோக்கமாக இருக்கும். சொன்னா சீனா வருகிறார்கள், இந்தியா வருகிறார்கள், அமெரிக்கா வருகிறார்கள், ரஷ்யன் வருகிறார்கள். இந்த உலக நாடுகளுடைய வருகை இப்ப பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் உலக நாடுகள் பூரா இந்த தமிழர்களுடைய பிரச்சனைகள் பொது இடங்கள்ல வந்து அல்லது வெளிநாடுகளுக்கு வந்து கொண்டு போய் சேர்க்கின்ற பொழுது சிங்கள பௌத்த ஆஹ் அரசாங்கத்துக்கோ அல்லது அங்கே இருக்கின்ற தேரர்களுக்கோ வந்து இது ஒரு பெரிய பிரச்சனையை கொடுக்கும் என்று சொன்னால் தங்களை வந்து வெளியில வந்து கொண்டு போய் தமிழர்கள் வந்து எங்களை வந்து இனவாதியாக தொடர்ச்சியாக காட்டிக் கொண்டிருக்கிறார்கள், இதை ஒரு முடிவு கொண்டு வர வேண்டும், இப்படி ஏதோ ஒரு நோக்கத்தின் அடிப்படையில அவர்கள் வந்து இந்த பிரச்சனையை முடிவு கொண்டு வரதுக்கு முயற்சிக்கலாம். இப்ப இதுல ராமநாதன் அர்ச்சுனா டாக்டர் அவர்கள் வந்து ஒரு முழு மூச்சாக அல்லது இதுல வந்து அவர் பொறுப்பேற்று இதனை கொண்டு நடத்துவாரா, அல்லது வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா இன்னொரு விஷயத்தை சொல்லியிருந்தார், அரசாங்கத்தோடு போய் இந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் நாங்களும் வந்து ப்ரெஷர் கொடுப்போம், நீங்களும் வாங்க எல்லாருமா சேர்ந்து கதைப்போம் அப்படின்ற பதில பீடாதிபதி சொன்னதாக கூட டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா சொல்லியிருந்தார். இப்ப இது இந்த விஷயம் இப்படியே இருக்கின்ற பொழுது இங்கே இவர்களுக்கு அதாவது வந்து எங்களுடைய தமிழர்களினுடைய பிரச்சனைகளை தீர்க்க கூடாது, இந்த பிரச்சனை தொடர்ச்சியாக தமிழருக்கும் சிங்களர்களுக்கும் இடையில இந்த பிரச்சனை இருக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கின்ற ஒரு சில அரசியல்வாதிகள், அவர்களுக்கு கீழே பணியாற்றுகின்ற தொண்டர்கள் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவை துரோகி என்கிற பட்டத்தை வந்து சூடுகின்ற விஷயம் இது இப்ப கிட்டத்தட்ட இந்த ஒன்றரை வருஷமாக நாங்க பார்த்து கொண்டே இருக்கிறோம். சாவகச்சேரி வைத்தியசாலையில இருந்து வந்தவர் எதுக்காக வந்து தேவையில்லாத வேலைகள்ல பார்க்கிறார் அப்படின்றதன் அடிப்படையில இந்த ஏற்கனவே நான் சொன்னது போல இந்த திசவிகாரை சம்பந்தமான காணிகள் பிரச்சனைக்கு ஏற்கனவே டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா இது சம்பந்தமா தொடர்ச்சியா சொல்கின்ற ஒரே கருத்தை தான் அவர் சொல்றாரு, நீங்க உறுதியோட வாங்கோ, நாங்க இது சம்பந்தமாக பேசலாமான்னு சொல்லி. ஆனால் இந்த மல்வத்து பீடாதிபதிகள் என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, இவர்களிடம் வந்து உண்மையான உறுதி இல்லை, உண்மையான உறுதி இருக்கிறவர்கள் இருந்தால் நிச்சயமா இந்த பிரச்சனையை அவருடைய காணியை கொடுக்க வேண்டும் அப்படின்றத வந்து மாற்று கருத்து இல்லை அப்படின்னு சொல்லப்படுறது. இவர்கள் ஒரு குறிப்பிட்ட ஒரு சில காலங்களுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அது தெளிவான விளக்கத்தை டாக்டர் ராம அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருந்தார். அதாவது வந்து ஒரு காணிகளை வெட்டி பார்க்கிறது, இந்த காணிகள் வந்து யாருமே இந்த காணிகளுக்கு உரிமை கோரவில்லைன்னு சொன்னா இது சம்பந்தமாக கச்சேரியில போய் விசாரிக்கிறது, கச்சேரியில விசாரிச்சு இந்த காணிகளுக்கு வந்து உறுதிகள் என்ன நிலைமையில இருக்கிறது, ஏதாவது டாக்குமெண்ட்கள் இருக்கா, பதிவுகள் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அப்படி எதுவும் இல்லாத பட்சத்துல வந்து அது சம்பந்தமா ஒரு விளம்பரத்தை பத்திரிகைகள்ல போட்டு விட்டுட்டு டெம்பரரியா வந்து அதுக்கான ஒரு உறுதியை செஞ்சு அப்படி வந்து அடாவடித்தனமாக காணி பிடிக்கின்ற விஷயங்கள்ல இருக்கிறதாக டாக்டர் அர்ச்சனா அவர்கள் அதை தெளிவா சொல்லியிருந்தாரு. அதே மாதிரியான வகையில தான் இப்ப இந்த காணிகளுக்கான சரியான உறுதிகள் இல்லை அப்படின்னு சொல்லி இந்த மல்வத்து பீடாதிபதிகளும் சொல்லியிருக்காங்க. நான்கு நான்கு பேர் தங்களுக்கு காணிகள் இருக்குன்னு சொல்லி உறுதியோட வந்திருக்கிறார்கள் அப்படின்ற பட்சத்துல வந்து இப்ப இந்த நான்கு பேருடைய காணிகளும் கொடுக்கப்பட்டு விட்டால் மற்றவர்கள் என்ன செய்வது, மிச்ச பதினெட்டு பேர்ல வந்து நாலு பேர் போனா மிச்ச பதினாலு பேர் என்ன செய்வது அப்படின்ற பெரிய பிரச்சனையா இருக்கிறது. மற்ற பதினான்கு பேரும் தாங்கள் இப்ப என்னன்னு சொன்னா டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா இந்த நாலு பேருடைய காணியம் எடுத்து கொடுத்து கொடுக்க போறார் என்றதை பொறாமையில டாக்டர் அர்ச்சுனா வந்து துரோகி என்கின்ற பட்டத்தை கட்டி அவரை வந்து ஒதுக்குகின்ற விஷயம், அல்லது டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா தன்னுடைய காணியை கொடுப்பாரா, அல்லது டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு இதுக்கு தேவையில்லாத வேலை, அவர் வந்து ஆர்ப்பாட்டத்துக்கு வந்தாரா, அல்லது வந்து கொடி நட்டாரா, என்ன செஞ்சார் அப்படின்ற விஷயத்த வந்து நிறைய விஷயங்கள்ல வந்து இன்றைக்கு வந்து ஒரு பெரிய ஒரு காரசாரமான பகிர்வை காணக்கூடியதா இருந்தது. அவர் குறிப்பிட்ட நபர் வந்து என்ன காணிகளை பாதுகாக்கும் சங்கமா அல்ல வீடுகளை பாதுகாக்கும் சங்கத்தினுடைய தலைவர் அப்படின்னு சொல்லி ஒருவர் வந்து ஊடகங்களை கூப்பிட்டு ஊடகங்களுக்கு வந்து ஊடகத்துல ஊடக சந்திப்பை வந்து நடத்தியிருந்தார். அந்த ஊடக சந்திப்புல வந்து ராமநாதன் அர்ச்சுனா வந்து செய்த விஷயம் வந்து தவறான மாதிரியான கருத்துக்களை வந்து பகிரப்பட்டது. இந்த நேரத்துல ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய கருத்தை பகிர்ந்தார். உங்களிடம் வந்து காணிகளுக்கான உறுதிகள் இருக்கின்ற பட்சத்துல வாங்க, நான் இலவசமாக வழக்காடி இந்த காணிகளை மீட்டு தருவதற்கான முயற்சிகளை நான் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியும் யாருமே வருவதற்கான வழியில இல்லை. அது மட்டும் இல்லாமல் இதுல இன்னொரு பிரச்சனை சொன்னா, வேறொரு கட்சியினுடைய ஆஹ் தொண்டர்களாக இருந்து விட்டு எப்படி நாங்கள் ராமநாதன் அர்ச்சுனாவின் காலில் போய் நின்று கொண்டு எங்களுடைய காணியை எடுத்துத்தா அப்படின்னு சொல்லி கேட்கின்றது, அல்லது அதுக்காக தாங்கள் அர்ச்சுனாவிடம் வந்து மண்டியிடுவது அப்படின்ற ஒரு கௌரவ பிரச்சனையின் அடிப்படையில திருப்பப்பட்ட ஒரு சொல்லாடல்லான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் வந்து துரோகி அப்படின்ற பட்டம். வேற எந்த நோக்கமும் இல்லை. குறிப்பிட்ட இந்த பதினெட்டு காணிக்காரர்ல நாலு காணிக்காரர்கிட்ட ஒரிஜினல் உறுதி இருக்கு, மிச்சம் பதினாலு பேரும் ஒரிஜினல் உறுதி. அது எந்த நாட்டுல இருந்தாலும் சரி, வெளிநாட்டுல இருந்தாலும் சரி, அமெரிக்கா இருந்தாலும் சரி, ஸ்ரீலங்கையில இருந்தாலும் சரி, கொழும்புல இருந்தாலும் சரி, டிக்கெட்டை போட்டுட்டு போயிட்டு தங்களுடைய காணிகளை மீட்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அதுக்கான வழிவகைகளை பார்க்கலாம். இதை விடுத்துட்டு டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா ஒரு நல்ல விஷயத்தை செய்கின்ற பொழுது அல்லது அந்த காணிகளை மீட்டு காணி தேவையானவர்களுக்கு காணியை மீட்டு விட்டு அந்த பிரச்சனையை முடிக்கலாம் அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது இப்படியான துரோகி பட்டம் கட்டுகின்றது. இது எங்களுடைய தமிழர்களிடையே வந்து இது இருக்கின்றதை ஒரே ஒரு பெரிய ஒரு பிரச்சனை என்னன்னு சொன்னா, எவன் ஒருவன் நல்லது செய்கின்றானோ, எவன் ஒருவனுக்கு தன்னால முடியலையோ, எவன் ஒருத்தன் நல்லது செஞ்சு மற்றவனுக்கு நல்ல பேர் பேர் நல்ல பேர் எடுத்துக்கொண்டு அவன் போய் கொண்டு அவனுக்கு கட்டுகின்ற உடனடிய பட்டம் வந்து துரோகி. இது வந்து தொடர்ச்சியாக நடக்கிறது. ஒரு சின்ன விஷயம் வந்து நான் உங்களுக்கு இதுல ஞாபகப்படுத்தி விடலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறேன். டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவை தொடர்ச்சியாக சமூக வலைத்தளங்கள்ல ஒரு நபர் ஒருவர் வந்து ஆஹ் கேவலமாகவும் கேளிக்கையாகவும் தனக்கு தன்னுடைய ஒரு ஊடகவியலாளர் என்றதன் அடிப்படையில் அல்ல தனக்கு தனக்கு தானே ஒரு ஊடகவியலாளர் என்கிற பட்டத்தை சொல்லி அவர் பெரிய ஒரு ஆஹ் தொடர்ச்சியாக வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கு எதிராக வீடியோ போட்டிருப்பார். என்னுடைய என்னுடைய வீடியோக்களை கூட ஒரு சில வீடியோக்களை கட் பண்ணி அவர் அதுல வந்து ஷேர் பண்ணியிருப்பார். டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு முண்டு கொடுக்குகின்ற ஒரு யூடியூபரனுடைய வீடியோ அப்படின்னு சொல்லலாம். இதனை தாண்டி நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவிடம் இந்த விஷயம் சம்பந்தமா முறையிடுகின்ற போது, இல்ல என்ன ரதனா இதை விட்டுடுங்க, அது தேவையில்லாத வேலை, யாருன்னா என்ன செஞ்சுட்டு போடுவோம் அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருந்தாரு. ஆனாலும் அதுக்கப்புறமாக இது என்னுடைய உச்சக்கட்டம் வந்ததுக்கு அப்புறமா டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அந்த குறிப்பிட்ட அந்த சேனலை வந்து பிளாக் பண்ணியிருந்தாரு. அதுக்கப்புறமாக நேற்றைக்கும் வந்து பாத்தீங்க சொன்னா அந்த குறிப்பிட்ட அந்த யூடியூபர் வலியொலிய நபருக்கு வந்து நல்ல ஒரு திறமை இருக்கிறது, நல்ல ஒரு பாடகரா இருக்கிறார், நல்ல ஒரு எழுத்தாற்றல் இருக்கிறது. அவரை கொண்டு போய் வேற ஒரு சினிமா துறையில, இலங்கை சினிமா துறையில சேர்த்து விட்டால் எப்படி இருப்பார் அல்லது அவருடைய வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிக்கின்ற ஒரு நபராகத்தான் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இருக்கார்கள்.
நெடுக ஒருத்தனை நீங்க குத்தி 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 கொண்டு இருக்க அவன் தாங்கி கொண்டுதான் இருக்கணும் அப்படின்ட்டு அவசியம் இல்லை, திருப்பி குத்தலாம். ஆனாலும் அதையும் தாண்டி சரி அவருக்கு நல்லது செய்யணும், அவனுடைய வாழ்க்கை பிரகாசமா வரணும் அப்படின்னு நினைக்கின்ற டாக்டர் அர்ச்சுனாவை நீங்க துரோகி அப்படின்னு சொல்லி நினைச்சீங்கன்னு சொன்னா அது உங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனை. ஒரு சின்ன உதாரணமா தான் இந்த விஷயம் சொல்லியிருந்தேன். அதே மாதிரிதான் இந்த தையிட்டி விகாரை பிரச்சனையை முடிவு கொண்டு வந்து ஏதாவது ஒரு நல்ல விஷயம் செய்து மக்களிடம் அஹ், அதனுடைய பிரச்சனையை சுமூகமாக அஹ், மாற்றுவது மட்டும் இல்லாமல் மல்வத்து பீடாதிபதிகள் கேட்கிறார்கள், அந்த பக்க பகுதியில வந்து சிங்களவர்கள் இருக்கிறார்களான்னு சொன்னா சிங்களவர்கள் இல்லை. அப்ப அந்த ப- பகுதியில சிங்களவர்கள் இல்லாத பட்சத்துல எதுக்கு அந்த இடத்துல வந்து விகாரையை கொண்டே கட்டினார்கள்னு சொல்லி சொன்னா அதுக்கு பதில் இல்லை. இராணுவத்தினரும் போலீசாரும் அஹ், கடற்படையினரும் வந்து கும்பிடுவதற்காக தான் கட்டினார்கள் அப்படின்ற விஷயத்த வந்து பீடாதிபதி சொன்ன டாக்டர் அர்ச்சனா அவர்கள் சொன்ன பொழுது பீடாதிபதி அதை வந்து கே- தேய்ச்சி பார்க்கிறார். அல்லது வந்து இங்கே வந்து இப்படி ஒரு பிரச்சனை மக்களுக்கு இருக்கிறதா அப்படின்றத கூட அங்கே இருக்கின்ற பீடாதிபதிகளுக்கு வந்து விளங்கவில்லை அப்படின்ற பட்சத்துல வந்து இந்த பிரச்சனையை சுமூகமாக தீர்ப்பதை விடுத்து குத்தி முறிகிற விஷயம் வந்து ஒரு வேதனைக்குரிய ஒரு விஷயம். அதே மாதிரி டாக்டர் அர்ச்சுனா சொன்னது போல நீங்க எல்லாரும் வாங்கோ, சேர்ந்து இடிப்போம், இடிச்சு போட்டு அடுத்த கட்டத்தை யோசிப்போம்னு சொல்லி சாத்தியக்கூறே இல்லை. அதே மாதிரி இங்க நீங்க கை வைக்க உங்களை போலீசார் க- கைது செய்து உங்களை விசாரணைகள் அஹ், தண்டனைகளுக்கு உட்படுத்துவார்கள். அதே மாதிரி நான் நினைக்கல இந்த குறிப்பிட்ட நபர் என்று வந்து பாத்தீங்கன்னா சொன்ன சமூக ஊடகங்கள்ல வீட்டினுடைய பாதுகாப்பு சங்கமா அந்த ச- காணிகள் பாதுகா வடக்கு காப்பா காணிகளுடைய பாதுகாப்பு சங்கத்தின் தலைவர் சொல்லி ஒருவர் வந்தார். அவருக்கு நான் நாளை மறுதினங்கள் வந்து ஆஹ் போலீசாரால வந்து விசாரணைக்கு உட்படுத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்கிறது. ஆக மொத்தத்துல வந்து நல்லது நினைக்கின்றவனை வந்து இந்த சமுதாயம் துரோகின்ற பட்டத்தை வந்து இலகுவில கட்டிவிட்டு செல்கின்றது என்பதுதான் வந்து இங்கே வேதனைக்குரிய ஒரு விஷயம். நீங்கள் இந்த வீடியோ சம்பந்தமா உங்களுடைய கருத்துக்கள் அல்லது டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவை துரோகிகள் என்று சொல்பவர்களுடைய கருத்துக்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.